Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சீதாவுக்கு ஜுவல் வாங்குறதுக்காக நம்ம மீனாவும் ஸ்ருதியும் ஜுவல்லரி ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு 6 சவரன் நகையை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதை அந்த பூஜை அறையில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. ஏற்கனவே நம்ம ரோஹிணி வேற அந்த பிஏ கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க, எங்கள் வீட்டில் நகை வாங்குறதுக்காக போகிறாங்க சீதாவோட மேரேஜுக்கு, ஸோ அந்த ஜுவல்லரி எல்லாம் வீட்டில் தான் வைப்பாங்க, நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தில் அவங்க யாரும் இல்லாத நேரமாக நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போ வந்து அந்த ஜுவல்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிடு, திருடிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளான் போட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ இவங்க ஜுவல்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம ஸ்ருதி, மீனா மற்றவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு ட்ரெஸ்ஸு, அதாவது ஜவுளி வாங்குறதுக்காக கிளம்பி போகிறாங்க. அவங்க போகிற அந்த கேப்பை தான் வந்து ரோஹிணி மேட்ச் பண்ணுறாங்க. அந்த பிஏ கிட்ட தனியாக மீட் பண்ணி பேசி வர சொல்லிட்டாங்க வீட்டுக்கு. இப்போ இவங்க எல்லாரும் போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுக்குள்ளே அந்த பிஏ அந்த நகையை எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் பிளானே. அந்த நேரம் பார்த்து நம்ம மனோஜ் கரெக்டாக வந்துடுறாரு. அந்த பிஏ அந்த ஜுவல்ஸை எடுத்துகிட்டு கரெக்டாக வெளியே போகவும் அவங்க மனோஜ் வந்து உள்ளே தள்ளி பயங்கரமாக அடி போட்டுட்ருக்காரு. அந்த நேரத்தில் எப்படியாவது எஸ்கேப் ஆகி போகணும் அப்படின்னு அந்த பிஏ மனோஜ் அடித்து கீழே தள்ளி விட்டுட்டு எஸ்கேப் ஆக பார்க்கும்போது ஸ்ருதியும் மீனாவும் கரெக்டாக வந்துடுறாங்க. அந்த ஜவுளியெல்லாம் எடுத்துட்டு அவங்க வரவும் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், திருடங்க, அவனை பிடிங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்து அவங்கள அடி அடின்னு பொழந்து கட்டிடுறாங்க. மாஸ்க்கை மட்டும் கலட்டல, ஆனால் அடி பயங்கரமாக விழுந்துட்டுருக்கு. அப்போது கரெக்டாக நம்ம விஜயா வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் அவங்கக்கிட்டையும் திருடன்னு சொல்லுவோம். அவங்களும் வந்து முடிஞ்ச வரைக்கும் போடுறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே அந்த மிளகா பொடி ஒரு சிலதெல்லாம் பேக்கில் ரொம்ப சேஃபாக வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்ப்ரே எல்லாம் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் அவங்க முகத்தில் தூவுறது, அவங்க நம்ம கிட்டேருந்து எஸ்கேப் ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம ஸ்ருதியெல்லாம் ஸ்டன் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பின்னாடி லாஸ்ட்டாக வந்து ரோஹிணி வராங்க. அவங்க வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு கேட்டால், நகையை திருடிட்டு ஓட பார்த்தா அதான் போட்டு அடி வெளுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை பற்றி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு யாருன்னு பாருங்க, அவனோட அந்த முகமுடியை கலட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டோரை லாக் பண்ணுங்க ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரோஹிணி அப்படியே அமைதியாக நிற்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போது இவங்க எல்லாரும் அந்த ஆளை அடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ரோஹிணிக்கு பயமாக இருக்குது, எப்படியும் அந்த ஆள் உண்மையை உளர போகிறான், அவ்வளவுதான் நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரோஹிணி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஒரு வேளை யார்கிட்டயாவது மாட்டி நீ உண்மையை சொல்கிறதுக்கு பதிலாக மயங்கி விழுந்துரு, நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றி விட்டுடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த பிஏ மயங்கிடுறாரு. அதுக்கப்புறம் ஐயோ என்னமோ ஏதோ செத்து இது போயிட்டானா அப்படின்னு எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு மாஸ்கை கழட்ட முயற்சி பண்ணுறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் வாயில் எது பிளேடு இது வச்சிருந்து துப்ப போகிறான் மேலே அப்படின்னு ரோஹிணி பயமுறுத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அவன் தான் மயக்கத்தில் இருக்கான்லன்னு மயங்கின மாதிரி நடிச்சா என்ன பண்ணுறது, பேசாமல் அவனை வெளியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க வீட்டில் நகை திருட வந்திருக்கான், அவனை போய் விட்டுடலான்னு சொல்கிறீங்க, இப்போவே நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்ருதி போலீஸ்க்கு கால் பண்ணிடுறாங்க. ரோஹிணிக்கு இன்னும் பயம் அதிகமாயிருச்சு. நம்ம ரோஹிணியை பார்த்த உடனே நம்ம விஜயாவுக்கு சந்தேகம் வருது, இவ என்ன இந்த மாதிரி பார்க்குறா, இவ நிறைய திருட்டு கும்பல் கூடலாம் இருந்தால அப்படின்னு. ஒருவேளை நீ திருட்டு நகை எடுத்துகிட்டு வந்தல, அந்த நகை கொடுத்தவன் திரும்பவும் நம்ம வீட்டுக்கே திருட வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவோட பயம். ஐயோ அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு வேற பயம் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. அந்த ஆள் மயக்கத்துலேருந்து தெரியவே இல்லை. மீனா போய் தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இப்போ அந்த மாஸ்க்கை கழட்ட முயற்சி பண்றாங்க. வேக வேகமாக எந்திரிக்கிறார் அவரு. மயக்கம் இல்லை, மயக்கமாக இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரிஞ்சிருது. நான் தான் சொன்னேன்ல ஆண்டி, அவனை விட்டுருங்க, அவன் ஓடி போயிடட்டும், தேவையில்லாம நம்ம ஏன் பிரச்சனையில மாட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் நகை கிடைச்சிருச்சுல, அவனை விட்டுடுங்க ஆண்டி அப்படின்னு ரோஹிணி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. ஏய் நீ இந்த மாதிரி சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்குடி, நான் இவனை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மனோஜ் ஏதாவது கயிறு எடுத்துட்டு வாடா, இவனை கட்டலாம் அப்படின்னு சொல்றாங்க. மாஸ்கை கலட்டாம அந்த மாஸ்கை கலட்ட முடியாத மாதிரி ஒரு கயிறு போட்டு கட்டி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் கையை காலை எல்லாம் ஒரு சேர்ல உட்கார வச்சு கட்டிடுறாங்க. இப்போ எஸ்கேப் ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து, அதாவது ஃப்ரண்ட்ல யாருமே இல்லாம பின்னாடி இருந்து அந்த மாஸ்கை கழட்ட சொல்றாங்க மனோஜை. அவர் ரொம்ப பயப்படுறாரு. கொஞ்ச நேரத்துல முத்து, நம்ம ரவி எல்லாருமே வந்துடுறாங்க. லாஸ்ட்டாக தான் வந்து அண்ணாமலை வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் இன்னும் 4-5 அடி போட்டுட்டு யாருன்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டுன்னு முன்னாடி போய் மாஸ்கை கழட்ட பார்க்கும்போது, எங்க அவர் அந்த ஆள் வாயில பிளேடு இது மென்று வச்சிருக்க போறான், மேலே துப்பிட போறான் அப்படின்னு சொல்லி மீனா பயமுறுத்துறாங்க. அப்படியெல்லாம் இப்போ யாரும் பண்றதில்ல, அதெல்லாம் பெரிய ரிஸ்க் தெரியுமா, இரு நான் யாருன்னு பார்க்குறேன் அப்படின்றாங்க. எங்க பின்னாடி இருந்து மாஸ்கை கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பின்னாடி இருந்து கழட்டுறதுக்கே உங்க அண்ணன் முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு ஸ்ருதி ஒரு பக்கம். முத்து வந்து பின்னாடி இருந்துட்டு அந்த மாஸ்கை கழட்டுறாரு. கழட்டின அப்புறம் தான் தெரியுது அது அந்த பிஏ அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவுக்கு அந்த ஆளை ஏற்கனவே தெரியும், மனோஜுக்கும் தெரியும். இவன் ரோஹிணி கிட்ட ஏற்கனவே பிரச்சனை பண்ணவன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. வாயிலெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு வாய் திறந்து கேட்டுடுறாரு அந்த ஆள். அதுக்கப்புறமா தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. கையை காலெல்லாம் கட்டி வச்சிருக்கான், அவனால எதுவும் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லிட்டு தண்ணியும் கொடுத்துட்றாங்க. உன்னை யார் இங்கே அனுப்புனது, உனக்கு எப்படி தெரியும் வீட்டில் ஜுவல்ஸ் இருக்குன்னு அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவர் ரோஹிணியவை திரும்பி திரும்பி பார்க்குறாரு. சொல்லிடாத அப்படின்னு சொல்லி தலையாடுறாங்க. நான் நீ கேட்டதை விட அதிகமாக பணம் கொடுத்துட்றேன், ப்ளீஸ் சொல்லிடாத அப்படின்னு நிறைய சிக்னல்லையே சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் பின்னாடி நின்றுக்கிட்டு. அவரை திரும்ப திரும்ப ரோஹிணியவே பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் நம்ம முத்துவும் ஸ்ருதியும் தான் கெஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் அடிக்கடி ரோஹிணியை பார்க்குறீங்க, ரோஹிணி சொல்லி தான் நீங்கள் இங்கே வந்தீங்களா, சாவி இருக்கிற இடம் உங்களுக்கு எப்படி தெரியும், வீட்டில் யாரும் இல்லைங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. ஆமாம்ல பலகுரல் நானே இதை யோசிக்கல பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. அதுக்கப்புறம் தான் வந்து சொல்லுடா நீ யார் சொல்லிங்க வந்த, உனக்கு அந்த அம்மா சொன்னாங்களா அப்படின்னு ரோஹிணியை காமிச்சு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் வந்துடுவாங்க, அவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டோம், நீங்கள் விடுங்க முத்து அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. போலீஸ் எல்லாம் வேண்டாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க அப்படின்னு. உண்மையை சொல்லு விட்டுடுறோம் அப்படின்னு. உண்மையை சொன்னால் நீங்கள் விட்டுடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக விட்டுருவோம், எங்களுக்கு நீங்கள் தேவையில்லை, உண்மையான குற்றவாளி தான் தேவை, அதாவது உங்களை யார் இங்கே அனுப்புனதுங்கிறவங்க தான் தேவை. ஒருவேளை அந்த சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு முத்து. சிட்டியா அது யாரு அப்படின்னு அந்த ஆள் கேட்கவும் கொஞ்சம் பயம் வந்துடுது. இப்போவுமே வந்து ரோஹிணிக்கு அள்ளு விடுது, என்ன எங்கே உண்மையை சொல்லிடுவானோ அந்த ஆள் அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்போ இங்கே பாரு, உண்மையை சொன்னால் கண்டிப்பாக நான் உன்னை விட்டுடுறேன், நான் கேரண்டி அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் உன்னை நம்பலாம்லன்னு, நான் ஜென்டில்மேனியா நம்பு அப்படின்றாங்க. நீ ஜென்டில்மேன், நான் ஏற்கனவே நிறைய விஷயத்தில் பார்த்துருக்கேன், ஸோ நான் சொல்லிடுறேன் அப்படின்னு வாயை விடுறாரு. வேண்டாம் சொல்லிடாத அப்படின்னு திரும்ப திரும்ப கெஞ்சிட்டு இருக்காங்க ரோகிணி. யாரும் பார்க்கலங்கிற தைரியம். அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. ரோகிணி கேஷுவலாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போது இவனை சும்மா விடாதீங்க, அடி வெளுத்துருங்க, முடிஞ்ச கொலை பண்ணிடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க ரோகிணி. இப்போதான் எதுக்கு வம்பு விட்டுடுங்கன்னு சொன்னீங்களே அப்படின்னு. அவன் வாயில் ஏதாவது பிளேடு இது வச்சிருந்து துப்பிடுவானோன்ற பயத்தில் சொன்னேன், அதான் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, இவங்கிட்ட எதுக்கு விசாரிச்சுக்கிட்டு அடிச்சு தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாம், தேவையில்லாமல் எதுக்கு, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போலீஸ் வந்துருவாங்க, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. ப்ளீஸ் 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 போலீஸை வர சொல்லாதீங்க ப்ளீஸ் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாரு அந்த பிஏ. நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, அவங்க வருவாங்க, எங்களுக்கு வந்து உங்களை அடிக்கிறதுனால எங்களுக்கு என்ன வரப்போகுது, நாங்கள் உங்ககிட்ட இருந்து ஒரு தற்காப்புக்காக தான் அடித்தோம், மற்றபடி உங்களை அடிக்கணுங்கிறதெல்லாம் எங்களோட இன்டென்ஷன் கிடையாது, எங்கள் ஜுவல்ஸ்லாம் எங்ககிட்ட வந்துருச்சு, எங்களுக்கு அது போதும், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க, லாக்கப்பில் இருங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து அண்ணாமலை வந்துட்டு என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பா போயும் போயும் திருடங்கிட்ட போய் ஏதோ படத்துலலாம் வர்ற மாதிரி என்ன இதெல்லாம், உனக்கு எதுக்காக திருடுற புத்தி வந்துச்சுன்னு கேட்டுட்டு இருப்பீங்க போல இருக்கு, விட்டா சாப்பாடு போட்டு வேலை கொடுப்பீங்க போல இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக போலீஸ் வந்தாச்சு, கூட ஒரு பெண் போலீஸும் வந்திருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு எதுக்கு பெண் போலீஸ்லாம் வந்திருக்காங்க ஸ்ருதி அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும், இருங்க மீனா, நீங்களே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து ரோஹிணி சொல்லி தான் அந்த பிஏ வந்திருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படின்னா நம்ம ரோஹிணி வந்து அந்த பிஏவை பார்த்து சிக்னல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி சிக்னல் பண்ணும்போது அந்த லாஸ்ட்ல இருக்கிற கண்ணாடியை நோட் பண்ணாமல் போயிட்டாங்க. அந்த கண்ணாடி வழியாக வந்து நம்ம ஸ்ருதி பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ஃபோன் பண்ணி ஒரு லேடியையும் நீங்கள் அரெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், அதனால பெண் போலீஸ் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்திருக்காங்க. இதை வந்து அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து இந்த விஷயமே தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்த உடனேவும் இங்கே யார் எங்களுக்கு ஃபோன் பண்ணது அப்படின்னு கேட்குறாங்க. நான் தான் சார் அப்படின்னு ஸ்ருதி வந்து நிற்கிறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் நகை கடிச்சிருச்சுல விட்டுடலாமே அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க. சார் நீங்கள்லாம் இப்படி நினைக்கிறதுனால தான் அந்தந்த இடத்துல நகை வந்து திருட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு திருடன் வீட்டுக்கு வரா இல்லை எங்கேயோ வெளியிலலாம் போகிறான்னா பயப்படாமல் அவனை கையும் களவுமாக பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைக்கணும், இது பொதுமக்களோட கடமை அப்படின்ட்டு. ஒருவேளை அவனை பிடிக்கிற நேரமாக பார்த்து கையில் ஏதாவது வச்சிருந்து கழுத்தை அறுத்து இல்லை குத்திட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ என்ன தைரியத்தில் அவனை பிடிச்சி போலீஸுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சேஃப்டின்னு தோணுச்சு, ப்ளஸ் நிறைய பேர் இருந்தோம், அதான் அவனை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்ல வேளை கட்டி வச்சிருக்கீங்க, அவன் ஏதாவது பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பர்பஸாக திருட வந்திருக்கானா இல்லை எதார்ச்சியாக நீங்கள் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் தெரியல சார், நீங்கள் தான் விசாரிக்கணும் அப்படின்னு ரோஹிணியை பார்க்குறாங்க நம்ம ஸ்ருதி. இவன் ஏன் என்னவே பார்க்குறா அப்படின்னு ரோஹிணிக்கு ஒரு பக்கம் பயம் வருது. அதே மாதிரி பிஏ வந்து உண்மையை சொல்ல மாட்டார், நான் 20 lakhs கொடுத்துட்றேன் அப்படின்னு சிக்னல் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதனால அவர் கொஞ்சம் பொறுமையாக இருக்காரு. யார் உன்னை அனுப்புனதிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானே தான் வந்தேன்னு, யாரும் வீட்டில் இல்லைன்னு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீட்டோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ நகை துணிமணி ப்ளஸ் காசு பணம் இருக்க தானே செய்யும் வீட்டில். அதை வச்சு நான் கெஸ் பண்ணேன். வீட்டில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து நுழைஞ்சிடலான்னு வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவங்கவுங்க எங்கேயோ கிளம்பி போனாங்க. அதனால அந்த கேப்பில் உள்ளே நுழைஞ்சிட்டேன். சாவி வச்சு தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போலீஸ்காரங்க ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்னமோ வீட்டில் இருக்கிற ஒரு ஆளே சொல்லி தான் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னு சொன்னீங்க, யார் வீட்டில் இருக்கிறவங்க சொன்னது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம ஸ்ருதி பேசுகிறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது ஸ்ருதி சொன்னதை கேட்டதுமே. ஏன்னா ரோஹிணி தான் வந்து இந்த ஆளை வர வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முதல்ல யாருமே நம்புறதில்ல. ஆனால் நம்ம விஜயா மட்டும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. இதுவும் வேலை தானா, வீட்டில் நகை பணம் இருக்குன்னு சொல்லி நீ தான் திருடனை வர வச்சியா, திருடி கொண்டு வந்ததா எங்கிட்டையும் கொடுத்தியா நீ அப்படின்லாம் சொல்லிட்டு ரோஹிணியை வந்து அடிக்கிறதுக்கு போகிறாங்க நம்ம விஜயா. ஆண்டி நீங்கள் இப்போ அவங்கள அடிச்சிங்கன்னா போலீஸ் இருக்காங்க, வரதட்சணை கொடுமை அது இதுன்னு பேசுவாங்க, நீங்கள் அமைதியாக இருங்க, போலீஸ் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ஸ்ருதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயாவும் பயந்துட்டு அமைதியாக போய் நின்றுடுறாங்க. இப்போ ரோஹிணி இருந்துட்டு எதுக்கு என் மேலே அபாண்டமாக பழி போடுறீங்க அப்படின்னு ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க. நான் அபாண்டமாக பழி போடுறேன்னா, நீங்கள் அந்த ஆள்கிட்ட சிக்னல் கொடுத்தீங்கல்ல, நான் பணம் கொடுக்குறேன் உங்களுக்கு சொல்லிடாதீங்கன்னு, அதை நான் கண்ணாடியில் பார்த்துட்டேன், அங்கே கொஞ்சம் திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ரோஹிணிக்கு புரியுது, நான் ஒன்றும் அவங்க கிட்ட பேசல, மனோஜ் கிட்ட தான் பேசினேன், ஆனால் மனோஜ்க்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியவே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்கிட்ட பேசுனியா, நான் பார்க்கலையே அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்க மனோஜ், ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா நீ உனக்கு புரியலை அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு வேளை இருக்குமோ அப்படின்னு பேகு மாதிரி நடந்துக்கிறாரு மனோஜ். இல்லை நீங்கள் சொல்லி தான் அவர் வந்திருக்கிறாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் அந்த திருடனை 4 அடி போட்டிங்கன்னா இப்போவே உண்மையை கக்கிடுவான் அப்படின்னு நம்ம ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்க கிட்ட. என்னம்மா ஏதோ அது கையும் களவுமா பிடிச்சிட்ட மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் வர சொன்னாங்க அப்படின்றீங்க, அப்புறம் நாங்கள் எப்படி இதை கேஸ் எடுக்க முடியும், யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும்ல, எங்ககிட்ட ஆதாரம் வேணும் அப்படின்றாங்க. நான் ஆதாரம் தானே அதான் சொன்னேனே, இவங்க கிட்ட ஒரு 4 கேள்வி கேளுங்க, அவர் சொல்கிற பதிலே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லை, உண்மையை சொல்லிட்டா உனக்கு தண்டனை கம்மியாக கிடைக்கும், நீ பேசாமல் உண்மையை சொல்லிடு அப்படின்னு அந்த பிஏ கிட்ட போயிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. சரி நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ருதி சொன்ன மாதிரி ரோஹிணி சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. ரோஹிணி சொல்லி வந்தியா அப்படின்னு கேட்குறாங்க அண்ணாமலையுமே. ஆமாம் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, இவன் ஸ்ருதி சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த ஆள் அப்படி சொல்கிறான், அப்போ ஸ்ருதி தான் அந்த ஆள் கிட்ட சொல்லி என் பேரை சொல்ல சொல்லியிருக்கா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அதையே பேசி எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க ரோஹிணி.
அவங்க அப்படி சொல்லவும் கோவம் வந்துடுது நம்ம ரவிக்கு. ஸ்ருதி நீ அமைதியாக இருக்க போறியா இல்லையா அப்படின்னு திட்டிடுறாங்க. ஏய் நான் பார்த்தேன்டா, அவங்க சிக்னல் கொடுத்தாங்க, அவங்க ஏதோ பணம் கொடுக்குறேன்னு அந்த ஆள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு. பார்த்தாலும் பரவாயில்ல, அதான் போலீஸ்கிட்ட சொல்லிட்டோம்ல, அவங்க விசாரிச்சு உண்மையை வர வச்சுப்பாங்க, தேவையில்லாமல் நீ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்றாங்க. இல்லைடா அது நீ சும்மா இருன்னு சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. சரி ஓகே நான் எதுவும் பேசல அப்படின்னு ஸ்ருதி அமைதியாக உள்ளே போயிடுறாங்க ரூமுக்கு, என்னவோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க இல்லை எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த ஆள் நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு சொல்லும்போது தான் நம்ம மனோஜுக்கு சந்தேகம் வந்துடுது. ரோஹிணி இந்த ஆள் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு தெரியாது மனோஜ் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஏற்கனவே ரோஹிணிக்கு குடைச்சல் கொடுத்த விஷயம் அது எல்லாத்தையும் மனோஜுக்கும் தெரியும் இல்லையா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சாரி மனோஜ் நான் மறந்துட்டேன் அந்த விஷயத்தவே அப்படின்னு. அது எப்படி மறப்ப, அது அவ்வளோ சாதாரண இன்சிடென்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு சந்தேகம் வந்துருச்சு. அப்போ நீயும் என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பேசிக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு நம்ம முத்து கேட்குறாரு. அப்போ தான் மனோஜ் சொல்கிறாரு, ஏற்கனவே ரோஹிணிக்கு அவன் நிறைய குடைச்சல் கொடுத்துருக்கான், தேவையில்லாமல் அவகிட்ட ஒரு மாதிரி தப்பாக பிஹேவ் பண்ணியிருக்கான், அதுக்காக அவனை பற்றி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லி அவனை மாட்ட வச்சுட்டா, ஒருவேளை இவளை பழி வாங்குறதுக்காக அவன் உள்ளே வந்திருக்கலாம் அப்படின்னு. ஆ இருக்கலாம், அதுக்காக தான் வந்திருப்பான் அப்படின்னு நம்ம ரோஹிணி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம முத்துவுமே ஏற்கனவே ஒரு வாட்டி அந்த ஆள் கூட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் மேரேஜ் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கும் போது கரெக்டாக முத்துவோட காரில் தான் அந்த ஆள் வந்தார். ரொம்ப அசிங்க அசிங்கமாக லேடிஸை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அவர் தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணி கீழே தள்ளிவிட்டார். ஸோ அந்த விஷயத்தெல்லாம் ஞாபகம் வருது முத்துவுக்குமே. ஆமாம் இந்த ஆள் சரியான பொறுக்கி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தெல்லாம் யாரும் சொல்லலைன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு. இல்லை சார் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள்லாம் ஏன் சொல்ல போகிறோம், நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. ரோஹிணி எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டோம், அதாவது பணம் கொடுக்காமையும் எஸ்கேப் ஆகிட்டோம், அந்த ஆள் மாட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பிஏ இப்போ தான் உஷாராயிடுறான், நேராக சொல்லிடுறான், இல்லை ரோஹிணி சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்றாங்க. என்னையா மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் உண்மையை தான் சொல்கிறேன், இந்த ரோஹிணி சொல்லி தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. முத்துவுமே அதை தான் சொல்கிறாரு. இங்கே பாருங்க முத்து அப்படின்ட்டு முத்து கிட்ட பேசுகிறாங்க. என் பேர் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பேர் மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரோட பேரும் தெரியும், நான் சொல்லட்டுமா அப்படின்றாங்க. வேணாம் அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. நீ சும்மாரு அப்படின்னு ரோஹிணியை வந்து திட்டிடுறாரு முத்து. இப்போ அந்த ஆள்கிட்ட கேட்குறாங்க, ரோஹிணி சொல்லி தான் நீ இங்கே வந்த அப்படிங்கிறத நாங்கள் எப்படி நம்புறது, உங்ககிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னோடய ஃபோன் எடுத்து பாருங்கள், ரோஹிணி கிட்ட நான் பேசினது எல்லாமே அந்த நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்த்தா இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாருமே நகை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு ஜவுளி எடுக்கிறதுக்கு வெளியே போயிருக்கீங்க, அந்த ஷூவில் தான் அந்த சாவி வச்சிருக்குது அப்படிங்கிறது முதற்கொண்டு எனக்கு ரோஹிணி தான் சொன்னா, நீங்கள் யாரும் இல்லைன்னு சொன்னதுனால தான் நான் உள்ளே நுழைஞ்சு அந்த நகையை எடுத்துகிட்டு ஓடுறதுக்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
உனக்கும் அவளுக்கும் என்ன லிங்க்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அந்த பிஏ ரோஹிணியை பார்க்குறாங்க. உண்மையை சொல்லிடலாமா வேணாவா அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், இதுக்கு மேலே வந்து அவளை அந்த வீட்டில் ஏதோ துரத்திடுவாங்க, நமக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல, பேசாமல் உண்மையை சொல்லிட்டு நம்ம அப்ரூவர் ஆயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. நான் உண்மையை சொன்னால் என்ன விட்டுடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. நான் சொல்கிறது அத்தனையுமே உண்மை. இதோ இங்கே நிற்கிறாள்ல, இவ பேர் உண்மையான பேர் ரோஹிணி எல்லாம் கிடையாது, கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணியா அப்படின்னு விஜயாவுக்கு தான் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவ ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணலை உங்கள் அண்ணனை, அவள் ரெண்டாவதாக தான் உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன புது கதையாக இருக்குது, சும்மா வளராத, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. நிஜமாவே இதெல்லாம் எனக்கு தெரியும், அவள் எங்கள் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, நான் வந்து அவகிட்ட கொஞ்சம் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணேன், என் ஒய்ஃப் ஊரில் இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ அது என்னோடது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவ என்னை இப்படியெல்லாம் தேவையில்லாமல் மாட்டி விட்டுட்டு எனக்கு வேலையே இல்லாமல் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் தான் அவளோட உண்மை என்ன அப்படின்றது, அதாவது அவள் லைஃபோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் தேடி கண்டுபிடிச்சி அவளை மிரட்ட ஆரம்பித்தேன். அவள் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் இருக்கா, இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறான்னு தெரிஞ்சு அவகிட்ட பணம் கறக்க ஆரம்பிச்சேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு. ஆமாம், அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ஒரு குழந்தையும் இருக்குது, குழந்தை பேர் கிறிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷா அப்படின்னு ஸ்ருதியும் சாரி நம்ம மீனாவும் முத்துவும் பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா கிறிஷை வந்து எல்லாருக்குமே தெரியும், மனோஜுக்குமே தெரியும். என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ட்டு. ஆமாம், அவங்க இங்கே கூட வந்திருக்காங்க, உங்களுக்கு கூட அவங்கள நல்லா தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா பிஏ சொல்கிறது பொய்ன்னு யாருக்குமே தோணலை. இல்லை இவன் பொய் சொல்கிறான், எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னை ஃபாலோ பண்ணி அதனால மிரட்டுறான், என்னை மிரட்டினான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பணத்தை கொடுக்க முடியலன்னு இந்த நகையை எடுத்துகிட்டு போக சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ தான் அவனை திருட வர வச்சிருக்க கரெக்டா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. ஆண்டி என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு வேற வழி தெரியல, அவன் என்கிட்ட 10 லட்ச ரூபாய் பணம் கேட்குறான் அப்படின்னு. 10 லட்ச ரூபாய் பணம் அவனுக்கு நீ கொடுக்குற அளவுக்கு அவன் கூட உனக்கு என்ன தொடர்பு, அவனுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை, அவன் ஏன் உன்னை பிளாக்மெயில் பண்ணணும், எதை சொல்லி பிளாக்மெயில் பண்ணா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. ஸோ பாயிண்டான கேள்வி தானே. இப்போ அந்த பிஏ சொல்கிறாரு, நான் உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, உனக்கு ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடுவேன், அப்படி சொல்லக்கூடாதுன்னா எனக்கு லாஸ்ட் செட்டில்மெண்ட்டாக இந்த 10 லட்ச ரூபாயை கொடுன்னு கேட்டேன். இதுக்கு முன்னாடி நிறைய தடவை எனக்கு அவள் பணம் கொடுத்துருக்கா, நான் மிரட்டி வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது சாதாரண திருட்டு கேஸ் மாதிரி தெரியல அப்படின்னு போலீஸ்காரங்க. அப்போ இப்போ தெரியுதா நான் எதுக்கு லேடி போலீஸை வர வச்சேன்னு அப்படின்னு நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க. எனக்கு ரோஹிணி மேலே சந்தேகமாக இருந்துச்சு, அதுக்காக தான் அவங்களையும் அரெஸ்ட் பண்ணட்டும்னு நான் லேடி போலீஸை வர வச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க வெளியே. ஸோ நீ சொன்னதை நான் அப்போ நம்பலை அப்படின்னு மீனாவுமே சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து ஸ்ருதி கெஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பெருசாக நினைக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கையிலையும் விலங்க மாட்டுறாங்க. மனோஜோட வாழ்க்கையிலேருந்து சனியை போய் தொலைஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி விஜயா நினைக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ ஏமாத்திருக்காளே அப்படின்னு, இவளை பற்றி இந்த இவ்வளோ விஷயம் இருந்திருக்கு, இது எதுவுமே தெரியாமல் நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோமேன்னு யோசிக்காம பணக்காரிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக, அவள் பணக்காரி கூட இல்லை, அதுவும் உங்ககிட்ட போய் தான் சொல்லியிருக்கா, யோசிக்காம இந்த மாதிரி வெகுளித்தனமாக உன் பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியே அப்படின்னு நம்ம அண்ணாமலை வந்து பயங்கரமாக சத்தம் போடுறாரு.
விஜயா எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜுக்கு என்ன சொல்றதுனே தெரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்கிறாளா, இதுக்கு அந்த ஜீவா எவ்வளவோ பெட்டராச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் உள்ளுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ ரோஹிணி வந்து யார்கிட்டயும் பேசவே விரும்பலை. அவ்வளவுதான், இந்த வாழ்க்கையில நம்ம கல்யாணம் பண்ணணும், ஆனால் என்ன சந்தோஷமா இருந்துட்டோம், எந்த சந்தோஷமும் இல்லைல்ல, அதனால பரவாயில்ல, ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம போயிடலாம், இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தோம்னாலும் மனோஜ் கூட நம்ம ஹாப்பியாக வாழ விட மாட்டாங்க யாருமே அப்படின்ட்டு போலீஸ் கூட கிளம்புறேன்னு சொல்லி போய் கையில் விலங்கு மாட்ட சொல்லி நிற்கிறாங்க. அப்போ கையிலையும் விலங்கு மாட்டிடுறாங்க. எல்லாருக்கும் நான் நிறைய கஷ்டத்தை கொடுத்துருக்கேன், பேசிக்காக நான் கெட்டவெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு கிடைச்ச அந்த வாழ்க்கையை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், ஆனால் நான் ரொம்ப பாவம் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகலாம் மேடம் அப்படின்னு அந்த லேடி போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு, நீ நேர்மையாக இருந்திருந்தீன்னா ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கை நல்லபடியாக அமைஞ்சிருக்கும், அந்த கடவுள் உனக்கு அமைச்சு கொடுத்துருப்பாரு, ஆனால் நீ பொய் சொல்லியாச்சும் நமக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கணும்னு நீ நினச்சி பார்த்தியா அப்படின்னு. இல்லை அங்கிள், என்னோட ஃப்ளாஷ்பேக் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் நான் பண்ணது தப்புன்னு சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. அது என்னவே வேணா இருக்கட்டும், ஒரு குடும்பத்தையே ஏமாத்திருக்க, என்ன நீ நியாயப்படுத்துறியா அப்படின்னு அண்ணாமலை கோவப்படுறாரு. நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உன்னை அவ்வளோ ஈஸியெல்லாம் விட்டுட மாட்டேன், நீ போ, இன்னும் நிறைய இருக்கு உன் மேலே கேஸ் கொடுக்கறதுக்கு, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. திடீர்னு ரோஹிணி வந்து அப்படியே ஒரு செகண்ட் நிற்கிறாங்க. நடிக்காதடி, அவளை கூட்டு போங்க அப்படின்றாங்க விஜயா. அப்போது ரோஹிணி நிஜமாவே மயங்கி விழுந்துடுறாங்க. என்ன திடீர்னு மயங்கி விழுந்துட்டா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணுறாங்க, தண்ணி தெளித்து அவங்களை எழுப்புனதுக்கப்புறம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அவங்களுக்கு தோணுது அந்த விஷயம். அப்போது இப்போ இந்த பொய்யை சொல்லி எஸ்கேப் ஆக பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை ஆண்டி, நிஜமாவே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யாராலையும் நம்ப முடியல அந்த விஷயத்த. ஸோ நிஜமாவே ரோஹிணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா இல்லை பொய் சொல்கிறாங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக விஜயா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு தனக்கு ஒரு பேர குழந்தை வரப்போகுதுன்னு மன்னிச்சு ரோஹிணியை திரும்பவும் அந்த வீட்டில் சேர்த்துக்க போகிறாங்களா, ஏற்றுக்க போகிறாங்களா, இல்லை என்ன இருந்தாலும் ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி தூக்கி எறிய போகிறாங்களா அப்படிங்கிறதுல வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.